கடற்தொழிலுக்கு சென்ற மீனவர் ஒருவருக்கு அவரது வலையில் அதிகளவிலான மீன் பிடிபட்ட நிகழ்வு ஒன்று இடம்பெற்றிருக்கின்றது. இந்த நிகழ்வு எங்கு இடம்பெற்றிருக்கின்றா, இலங்கையின் கிழக்கு மாகாணத்தில் இருக்க மட்டக்களப்பின் கல்லடி கிராமத்தில் இடம்பெற்றிருக்கின்றது. வழக்கம் போலவே இவரும் கடலுக்கு மீன்பிடிக்க சென்றிருக்கின்றார். இதற்கு அவர்கள் கரை வலையினை வழக்கம் போலவே இவர் மீன் பிடிப்பதற்கு கடலுக்கு சென்றிருக்கின்றார். கடலுக்கு செல்லும் போது இவர்கள் கரை வலையை பயன்படுத்தி மீன் பிடிக்கும் நடைமுறை இலங்கையின் பல்வேறு இடங்களிலும் காணப்படுகின்றது. இந்த கரை வலையினை பயன்படுத்தி கடலினுள் கொண்டு சென்று வட்டமாக அதனை இட்டு மீண்டும் அதை கரைக்கு கொண்டு வந்து அவற்றை தொழிலாளர்கள் பலர் ஒன்று கூடி இழுத்து மீனை கரைக்கு எடுப்பது வழக்கம். இதுதான் கரை வலைன்னு சொல்லப்படுகின்றது. இவ்வாறு இவரினுடைய கரைவலையில் இருநூறு கிலோவுக்கு மேற்பட்ட நெத்தலி வகை மீன் பிடிபட்டிருக்கின்றது. நெத்தலி வகை மீனானது கருவாட்டு உற்பத்திக்காக அதிகம் பயன்படுத்தப்படுகின்ற ஒரு மீன் வகையாக காணப்படுகின்றது. இந்த மீனவருக்கு ஒரே நாளில் அதிகளவிலான வருவாய் கிடைத்துள்ளது. இவ்வாறு இந்த மீனவருக்கு அதிர்ஷ்டம் என்பது போல் ஒரே நாளில் அதிகளவிலான மீன் கிடைக்கப்பெற்றிருக்கின்றது.
வாட்டி வண்ணம் சண்டை போடுது, ஒரு வாட்டி மடி எடுக்க சொல்லு.
ம், கொஞ்சம் அதான் கடல் கடல் குத்துனா அப்படித்தான்.
என்ன மீன் இது?
நெத்தலி.
எத்தனை?
ஆறு வாரேன்.
Small one.